குறிப்பிடுகின்றார். கம்பராமாயணத்தை பல மொழியில் பல பேர் எழுதியுள்ளார்கள். இந்தியில் துளசிதாஸ், மலையாளத்தில் எழுத்தச்சன், ஒரியாவில் பல்ராம் தாஸ், வங்காளத்தில் கிரீட்டிபாஸ் ஓஜா இன்று ராமாயணத்தை பல மொழியில் எழுதுகின்றார்கள். உலக மொழியிலும் ராமாயணம் எழுதப்பட்டிருக்கின்றது. தெலுங்கில் இருக்கின்றது, கன்னடத்தில் இருக்கிறது, குஜராத்தில் இருக்கின்றது. தாய்லாந்து மொழியான தாய் மொழியில் ராம் கி ஏன் என்று புத்தகம் எழுதப்பட்டிருக்கின்றது. மலேசிய மொழி மலாயா எழுதப்பட்டிருக்கின்றது. லாவோ மொழியில் எழுதப்பட்டிருக்கின்றது. கம்போடியா மொழியில் எழுதப்பட்டிருக்கின்றது. ஆனால் அனைத்தை விட சிறந்தது கம்பன் எழுதிய கம்ப ராமாயணம் தான் என்று ஐயர் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சங்க பாடல்கள் அகநானூறு புறநானூறிலேயே கம்பராமாயண நிகழ்வுகள் இருக்கின்றது. வால்மீகி எழுதுவதற்கு முன்பே தமிழ்நாட்டில் ராமாயணத்தை பற்றி கூப்பிடுகின்றார்கள். குறிப்பாக நாட்டுப்புற பாடல்கள். அது உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் நம் தென் தமிழகத்தில் உள்ள ஊர் பெயர்களை எடுத்துக்கொள்ளலாம். மாரீசனே மாயமாக வந்த மானாக வந்த இடம் என்று குறிப்பிடும் வகையில் மாயமான் குறிச்சி என்ற ஊர் நம் ஊரில் இருக்கின்றது. மானை அம்பால் ராமன் குத்த பாய்ந்ததால் அதை குத்தப்பாய்ச்சல் அப்படின்ற ஊர் இருக்கின்றது. ராமரும் லக்ஷ்மணரும் சுக்ரீவனுடைய படையுடன் சேர்ந்து இலங்கை நோக்க தயாரான இடத்தில்தான் குரங்கணி என்ற ஊர் இருக்கிறது. நிறைய பேருக்கு தெரியும் குரங்கணி என்றது. இதெல்லாம் பார்க்கும்போது வால்மீகி எழுதுவதற்கு முன்பே தமிழ்நாட்டில் ராமாயணத்தை நாம் பேசி உள்ளோம், எழுதியுள்ளோம். ஏனென்றால் வால்மீகி நிறைய விஷயத்தை சுருக்கி எழுதியுள்ளார்கள். ஆனால் கம்பர் அவர்கள் நிறைய விஷயத்தை விரித்து எழுதியுள்ளார்கள். ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் வால்மீகி எழுதியில் உத்தரகாண்டம் இருக்கின்றது. ஆனால் கம்பர் எழுதியது இல்லை. ஏனால் தமிழுடைய கலாச்சாரம் நல்ல ஒரு நிகழ்வாக முடிக்க வேண்டும், மங்கள நிகழ்வாக முடிக்க வேண்டும் என்று உத்தரகாண்டம் எழுதாது விட்டு விட்டார். அதே போல சீதையும் ராமனும் திருமணத்துக்கு முன்பு சந்தித்து இல்லை என்று வால்மீகி கூறுகின்றார். ஆனால் கம்பர் காதலை குறிப்பிடுகின்றார். அண்ணனும் நோக்கிலா அவளும் நோக்கிலான் என்கின்றார். கம்பனும் எழுதும்போது இது ஒரு தமிழ் முறைப்படி சீதையும் ராமனும் திருமணத்துக்கு முன்பே சந்தித்தார்கள், அது ஒரு காதல் திருமணம் போன்ற எழுதுகின்றார். சீதையின் கற்பு மேலு சந்தேகமடைந்த ராமன் அவருடைய சந்தேகத்தையும் ஊர் சந்தேகத்தையும் போக்க சீதை தீக்குளித்து அதை நிரூபிக்கின்றார். ஆனால் சில பேர் கேட்கலாம், ஏன் ராமன் மேல் சீதைக்கு சந்தேகம் வரவில்லையா என்று. அது ஒரு நிகழ்வு நான் குறிப்பிட ஆசைப்படுகின்றேன். அனுமான் ராவணத்துக்கு இலங்கைக்கு சென்ற போது சீதையை சந்திக்கின்றார். அப்போது சீதை ஒரு வார்த்தையை சொல்கின்றார்.